Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. தேவனுடைய கிருபையினால் இந்த நாளையும் காணச் செய்த தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம். வாரத்தின் இறுதி நாளுக்கு வந்திருக்கிறோம். நம்மை ஆயத்தப்படுத்துவோம். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனம். Revelation one ten. கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன், அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்கால சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாளில் நாம் ஆவிக்குள்ளாக வேண்டும். இந்த நாளில் உங்களை நன்றாக ஆயத்தப்படுத்துங்கள். நாம் வாரம் முழுவதும் நம்முடைய அலுவல், வேலை, குடும்ப வாழ்க்கை எல்லாவற்றுக்கும் ஓடியிருப்போம். ஆனால் இப்பொழுது வாரத்தின் முதல் நாளுக்காக நாம் ஆயத்தமாக வேண்டும். அந்த நாள் ஏன் முக்கியமான நாள் என்றால், இந்த ஆறு நாட்களாக ஓடிக்கொண்டிருந்த நீங்கள் அந்த நாளில் ஆவிக்குள்ளாக வேண்டும். அதாவது ஒரு வண்டி நல்லா ஓடுது, அதனுடைய எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸு, அதனுடைய ஹார்னு, லைட்டு, அந்த வண்டிக்கு ஒரு உத்வேகம், இதெல்லாம் தேவைப்படுறதுக்கு ஒரு பேட்டரி இருக்குது. அந்த பேட்டரி சார்ஜ் பண்ணுறது தான் அந்த கர்த்தருடைய நாள். ஏதோ ஒரு ஆராதனைக்கு போகிறேன்னு நீங்கள் இப்போ யோசிக்கக்கூடாது. இந்த நாளில் நான் ஆவிக்குள்ளாக வேண்டும். I must be spirit filled. எனக்குள்ள ஒரு அனாயிண்டிங், எனக்குள்ள ஒரு அபிஷேகம், எனக்குள்ள ஒரு வல்லமை, எனக்குள்ளே ஒரு சத்துவம், எனக்குள்ளே என் சத்தத்தை அடக்கி ஒரு அந்நிய பாஷையின் சத்தம். இதெல்லாம் எதுக்கு பாஸ்டர், ஏன் வேணும்? பாருங்க, யோவான் அப்போஸ்தலன் நீண்ட நாட்களாய் ஒரு உபத்திரவத்தில் சென்று கொண்டிருக்கிறார். டொமிஷியன் என்கிறதான ரோம சக்கரவர்த்தி இந்த யோவான் அப்போஸ்தலனை எண்ணெய் சட்டியில் போட்டு அவன் அப்பளம் பொரிக்கிறது போல பொரிக்கிறான். எண்ணெய் சட்டியில் போட்டு, பெரிய எண்ணெய் சட்டியில் யோவானை தூக்கி போட்டு அவர் செத்து போவார்னு நினைக்கிறான். ஆனால் கர்த்தருடைய கிருபை, யோவான் அதில் மிதந்து வர்றார். அவனால் இப்போ யோவானை என்ன செய்யறதுன்னு தெரியல, நாடு கடத்துகிறான். அந்த இடம்தான் பத்மு தீவு, ஆயில் ஆஃப் பத்மாஸ் என்று சொல்கிறோம். அந்த இடத்திலே யோவானுக்கு தனிமை உண்டு.
உள்ளுக்குள்ளே போராட்டத்தின் சத்தம் உண்டு. யோவானுக்கு வயது நைன்டி சிக்ஸ், தொண்ணூற்றி ஆறு. யோசிச்சு பாருங்க, ஒரு தொண்ணூத்தாறு வயது உள்ள மனிதனை பார்க்கறதே கஷ்டம். அப்படியே ஒரு எண்பது வயசில் ஒருத்தர் வீட்டில் இருந்தார்னா அடிக்கடி மனித சத்தத்தை அவர் கேட்டுகிட்டே இருப்பார், யார் இருக்கீங்க, என்ன இருக்கீங்கன்னு. ஆனால் முற்றிலும் தனிமை, சுற்றிலும் யாரும் இல்லை. கர்த்தருடைய நாளுக்கு யோவான் ஆயத்தமாகிறார். இப்போ இந்த பத்மு தீவில் நான்கு சத்தங்கள் கேட்கிறது. ஒன்று, சுற்றிலும் மிருகத்தின் சத்தம், புலி, சிங்கம், கரடி ஓலமிடுறது. அதுவே ஒரு மாதிரி டிஸ்டர்பிங் நாய்ஸாக இருக்கும். அது ஒரு பக்கம் கேட்குது. இன்னொரு பக்கம் அங்கு வந்த நாடு கடத்தப்பட்ட அநேக கைதிகள் தங்களுடைய பணியை செய்கிறார்கள். கல்லை வெட்டுறோம், உடைக்கணும், உளி சத்தம், கல்லு சத்தம் ரெண்டாவது கேட்குது. மூணாவது யோவானுக்குள்ள ஒரு சத்தம். ஏன் ஆண்டவரே இந்த தனிமை, தொண்ணூத்தாறு வயசுல நான் இந்த இடத்துக்கு வரணுமா, இந்த இடத்துல தங்கணுமா? அவருக்குள்ளே ஒரு சத்தம். இந்த சத்தங்கள் மத்தியிலே நான்காவது ஒரு சத்தம் கேட்க வேண்டும். அந்த சத்தத்துக்கு தான் ஆவி அடையணும். அது என்ன? எக்கால சத்தம் போன்ற ஒரு சத்தத்தை நான் கேட்டேன். அதிலிருந்து நீங்க வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முழுசும் பார்த்தீங்கன்னா யோவானுக்கு தனிமை அல்ல, மற்ற சத்தங்கள் கேட்கவில்லை. இந்த சத்தம் மறுபடியும் மறுபடியும் கேட்டு இப்பொழுது யோவான் தன்னிலை மறந்து அவர் வேறு நிலைக்கு ஏகுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் நல்லா ஆயத்தமாகுங்க. கர்த்தருடைய நாளில் நீங்கள் ஆவிக்குள்ளாகும் போது தேவ சத்தம், எக்கால சத்தம் தொனிக்கும் போது மற்ற எல்லா சத்தமும் அடங்கி போகும். எல்லா பிரச்சனையும் சத்தமும் அடங்கி போகும். கர்த்தர் கையில் எடுத்துருவார். நீங்கள் மேலும் மேலும் வளர்ந்து ஜெயமெடுப்பீர்கள். ஆயத்தமாகுங்கள். தேவனுடைய ஆலயத்திற்கு ஆயத்தமாகுங்கள். பாடி துதிக்கிற பகுதியை விடாதீங்க. அதை நீங்கள் நல்லா செஞ்சீங்கன்னா வார்த்தை என்கிற பகுதி வரும் பொழுது அந்த சத்தம் தெளிவாய் கேட்கும். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். யாரெல்லாம் மனித சத்தத்தினால் மிருக சத்தத்தினால் சோர்ந்து போயிருக்கிறார்களோ இன்றைக்கு அவர்கள் உயிரடையட்டும். கர்த்தருடைய ஆவிக்குள்ளே அவர்கள் கடந்து வரட்டும். யோவான் கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானது போல உம்முடைய பிள்ளைகள் ஆவிக்குள்ளாகி எக்கால சத்தம் போன்ற பெரிதான சத்தத்தை கேட்கட்டும். அந்த பெரிதான சத்தம் எங்களுக்குள்ளே வரும் பொழுது மற்ற எல்லா சத்தங்களும் அடங்கும். ஆண்டவரே, இந்த நாளிலே அடங்குவதாக உம்முடைய பிள்ளைகள் அதற்கு ஒப்பு கொடுக்கட்டும். அந்நிய பாஷையின் சத்தத்துக்கு தங்களை ஒப்பு கொடுக்கட்டும்.
பலனடையட்டும். கர்த்தர் அதை செய்கிறபடியால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகள் இந்த ஆயத்த நாளிலே தங்களை கர்த்தருடைய நாளுக்கு ஆயத்தமாக்கட்டும். கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களுக்கு அந்த கிருபையை தருவாராக. ஆராதனைக்கு வாருங்கள், சந்திப்போம். கர்த்தர் பலன் தருவாராக. ஆமென்.